நடுமன பதிவுகளை சரி செய்வதற்கு ஆயிரம் ஆயிரம் முறைகள் உலகத்தில் இருக்கிறது. ஒன்று ரெண்டெல்லாம் இல்லைங்க, ஆயிரம் ஆயிரம் இருக்கு, நிறைய இருக்கு. எனக்கு தெரிஞ்சது ஒரு நூறு. அதுல ஒரு பத்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அதனால அந்த பத்து மட்டும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. நம்பர் ஒன்னு, அன்பு தியானம். அன்பு தியானம்னு ஒரு தியானம் நம்ம கத்துக்க போறோம். இந்த தியானம் கத்துக்கிறதுக்கு நான்கு வார்த்தைகள் உங்களுக்கு தெரியணும். மறந்து போன, வாழ்க்கையில பயன்படுத்தாத மறந்து போன ஒரு நான்கு வார்த்தைகள் நான் சொல்றேன். பல பேர் அதை மறந்துருப்பீங்க, ஞாபகப்படுத்துறேன். நான்கே நான்கு வார்த்தைகள். I love you, I am sorry, forgive me, thank you. நாலே நாலு வார்த்தை. தமிழ்ல நான் உன்னை நேசிக்கிறேன், என்னை மன்னித்து விடு, நன்றி, இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக, thank you, நன்றி. I love you. புரிஞ்சுக்குங்க, I love யூங்கிறது ஒரு ஆண் பெண்ணுக்கு, பெண் ஆணுக்கு சொல்றது கிடையாதுங்க. அது இங்கிலீஷ்ல வந்து அது ஒரு வார்த்தை தான் இருக்கு. அன்புக்கும் I love you தான், காதலுக்கும் I love you தான். அதனால ஒரு கன்ஃபியூஷன். நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது I love you. I love you, உன்னை எனக்கு பிடிக்கும், உன்னை நேசிக்கிறேன், உன் மீது அன்பு செலுத்துகிறேன், இது வார்த்தை. Thank you, நன்றி. ஃபர்கிவ் மீ, என்னை மன்னிச்சிரு. I am sorry, எல்லாம் ஒண்ணுதான். I am sorry, என்னை மன்னிச்சிரு, ஃபர்கிவ் மீ, மூணு ஒண்ணுதான். இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக, காட் பிளஸ் you. நாலே வார்த்தை மனப்பாடம் பண்ணிக்கங்க. பல வருடமாக நாம் உச்சரிக்காத வார்த்தைகள்.